ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவோட ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய நம்ம ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் தான் நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண கேகேஆரோட கேப்டன் அஜிங்க்யா ரஹானே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 3 விக்கெட்டுகளை இழந்து 198 ரன்கள் அடித்து 20 ஓவர் இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சுப்மன் கில் வந்து 90 ரன் அடித்தார். நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த சாய் சுதர்சன் வந்து 52 ரன் அடித்து அவுட் ஆனார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாஸ் பட்லர் வந்து 41 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். நம்ம கொல்கத்தாவோட பவுலிங் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்ட்ரே ரசல் ஒரு விக்கெட். அவர் தான் வந்து கிட்டத்தட்ட 114 ரன் பார்ட்னர்ஷிப் இருந்த போது வந்து அவர் தான் வந்து விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைபவ் அரோரா வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஹர்ஷித் ராணா வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து கொல்கத்தாவோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இதனால் வந்து 199 ரன்கள் அடித்தா வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கோடு களமிறங்கிய நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 159 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. 159 ரன்கள் எடுத்து 8 விக்கெட்டுகளை இழந்து 39 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணி வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் அஜிங்க்யா ரஹானே வந்து 36 பால்ஸ் ஆடி 50 ரன் அடித்தார். அங்கிரிஷ் ரகுவன்சி அவர் வந்து பார்த்தீங்கன்னா 27 ரன் அடித்தார். நாட் அவுட்டில் வந்திருந்தார். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஏன் வந்து நம்பர் 9ல் இறங்கினாருங்கிற இப்போ கேள்விக்கான விடை வந்து தெரியல. அது வந்து ஒரு மர்மமாகவே இருக்குது. பட் அவருக்கு முன்னாடி கிளம்புனாருங்க யாருமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. நம்ம ஆண்ட்ரே ரசல் மட்டும்தான் 21 ரன் அடித்தார். பட் அவரும் ரஷீத் கான் கிட்ட வந்து அவுட் ஆகிட்டார். So second highest run scorer வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 9ல் கிளம்புறாங்கன்னா அங்கிரீஷ் ரகுவன்சி தான் 27 ரன் அடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல் வந்து 21 ரன் அடித்தார். ஸோ அவங்க ரெண்டு தான் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸ் வந்து இருந்தாங்க. நம்ம ஜிடி அணி, அதாவது குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரசித் கிருஷ்ணா, ரஷீத் கான் ரெண்டு பேருமே வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்ட் பிளேயராக கிளம்புறாங்கன்னா இஷாந்த் சர்மா ஒரு விக்கெட்டு, நம்ம சாய் கிஷோர் ஒரு விக்கெட்டு, நம்ம சிராஜ் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். நம்ம வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து நம்ம குஜராத் அணியோட பவுலிங் கடை வந்துருக்கு. ஸோ இதுதான் வந்து ஜிடியோட பவுலிங் கடை வந்துருந்துச்சு. ஸோ இந்த வெற்றியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஜிடி வந்து ஃபஸ்ட் இடத்துல 12 பாயிண்ட்ஸை பெற்று முதல் இடத்தை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் இந்த போட்டியோட அப்டேட்ஸ் வந்துருக்கு. ஸோ இந்த வெற்றி, இந்த தோல்வியின் காரணமாக வந்து கேகேஆர் வந்து 7வது இடத்துலையே தான் இருக்கிறாங்க.
ஸோ தான் நேற்று நான் போட்டியினுடைய அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.